Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான drink recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது என்ன drink பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே குறைச்சி உங்களுக்கு மைண்டை நல்லா ரிலீஃப் பண்ணும். அதே நேரத்தில் weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு பூஸ்டராக இருக்கும். weightloss பண்ணும்போது நம்ம கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு drink எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல weightloss ஆகிறதுக்கு உங்களுக்கு பூஸ்டர் கொடுக்கும். பசி அதிகமாக எடுக்காது. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு drink ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த பாலை வந்து ஆல்ரெடி காய்ச்சி நான் இதில் வச்சுருக்கேன். இது நல்லா பாயில் ஆக ஆரம்பித்ததும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நான் இன்னைக்கு கருப்பட்டி வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கருப்பட்டி வெல்லம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பட்டி வெல்லத்தை ஒரு கால் கப்பு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மண் இருந்தால் கூட நம்மளுக்கு அதுலேருந்து போயிடும். இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், பால் லைட்டாக திக்கானோடனே கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இவ்வளோதான் இந்த ட்ரிங்கோட இது. இப்போ இதை நீங்கள் எந்த கிளாஸில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆர்கானிக் butter ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இதில் ஆர்கானிக் butter தான் ஆட் பண்ணணும். நார்மலாக நம்ம வாங்குகிற butter ஆட் பண்ணாதீங்க. ஆர்கானிக் பட்டர்னு கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அந்த butter வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை வந்து நல்லா சூடாக வந்து ஒரு பாதி கிளாஸ் அளவுக்கு இதில் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. butter வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது butter வந்து அந்த ஹீட்லேயே நல்லா வந்து கரைஞ்சிரும். இப்போ மீதி இருக்க பாலையும் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக வந்து சூடாக தான் குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுன பிறகு குடிக்காதீங்க. சப்போஸ் இது சூடு ஆறுச்சுன்னா நீங்கள் லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணி குடிங்க. கண்டிப்பாக வந்து சூடாக குடிக்கணும், ஆறி போய் குடிக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்க கொழுப்பு வந்து நம்மளுக்கு ஆறிடுச்சுன்னா அந்த கொழுப்பு வந்து நம்மளுக்கு நெஞ்சில் சேர ஆரம்பிக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக சூடாக குடிங்க. அவ்வளோதான். இந்த ட்ரிங்கை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.